வணக்கம், welcome to explore with Muthu cooking vlogs. நாம் போன வீடியோவில் ஒரு ஓடிஜியோட அன்பாக்சிங் வீடியோவும் அதோட ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் அதில் நம்ம ஒரு பன்னீரும் சமைச்சு பார்த்தோம். அது என்ன ஓடிஜி, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஓடிஜினா என்னது, வாங்கலாமா வேண்டாமா, அது போக அதை பற்றின ஒரு கம்ப்ளீட் ரிவ்யூ வந்து நம்ம அந்த வீடியோவில் கொடுத்துருந்தோம். நீங்கள் ஓடிஜி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஒரு சிக்கனை சமைச்சு பார்க்க போகிறோம், சிக்கன் தந்தூர். கூடவே ரொம்ப சிம்பிளான ஹோட்டலெல்லாம் தருவாங்கள்ல ஒரு க்ரீன் சட்னி, அதையும் நம்ம எப்படி குயிக்காக ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிக்கன் டிக்கா பண்ணுறதுக்காக கடையில் சிக்கனோட லெக் பீஸ் மட்டும் கேட்டு வாங்கியிருக்கோம். உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவைப்படுதோ அதை மட்டும் கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்ல ஒரு அகலமான பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. உங்கள் சிக்கன் எவ்வளோ இருக்கோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு cooking ஆயில், நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறோம் காரத்துக்கு. அடுத்ததாக கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. பெப்பர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன். அடுத்ததாக கலருக்காக காஷ்மீரி மிளகாய் பொடி வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன். கூடவே நல்லா கெட்டியான தயிர் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்த தயிரும் எண்ணெய் இந்த மாதிரி ஐட்டமே போதும் அதுக்கு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா சிக்கனை எடுத்து நம்ம இதில் போட்டு நல்லா மசாலாவை உள்ளெல்லாம் சேர்த்து தடவி வைக்கிறோம். சிக்கனில் வந்து நான் சின்ன சின்னதான அந்த கோடு ஸ்லிட்ஸ் போட்டு வச்சுருக்கேன் கத்தி வச்சு. நீங்கள் கடையிலேயே கேட்டு பாருங்கள், போட்டு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, இல்லைனா நீங்களாவே போட்டுருங்க. நல்லா ஒரு கத்தி வச்சு சுற்றியும் நல்லா ஸ்லிட்ஸ் போட்டுக்கோங்க. அதான் இந்த மசாலா எல்லாம் உள்ள வரைக்கும் நல்லாவே இறங்கும். இதை குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்காவது நல்லா ஊற வைக்கணும். உங்களால் முடிஞ்சால் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்குமே ஊற வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் டே நைட்டு வாங்கி இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டேக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது மசாலாலாம் நல்லா உள்ள வரைக்கும் இறங்கி சிக்கனும் பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இதில் தயிர்லாம் சேர்த்துருக்கறனால. நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓடிஜியை ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணிடுறோம். ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருக்கிற ட்ரேவை வந்து கீழ் ரேக்கில் நம்ம வச்சிடுறோம். ஏன்னா இந்த மசாலா ஆயில் எல்லாம் வந்து கீழே கொட்டும் போது அந்த ட்ரேயில் கொட்டிடும். நம்ம ஈஸியாக எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிற ரேக்கில் வந்து நம்ம கொடுத்துருக்கிற அந்த கிரில்லை வந்து மேலே வைக்கிறோம்.
இப்போ டோரை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா பத்து நிமிஷத்துக்கு நம்ம இந்த ஓடிஜியை ஆன் பண்ணுறோம். அதே மாதிரி மற்ற செட்டிங்ஸையும் பண்ணிடுறோம். ஹீட் வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி அடுத்த நாபில் பண்ணிடுறோம். டெம்பரேச்சரையும் ஒன் ஃபிஃப்டியில் செட் பண்ணிடுறோம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் ஆகட்டும். இருக்கிற இந்த பட்டன்ஸ் எல்லாம் எப்படி ஆன் பண்ணுறது, ஒவ்வொன்றும் என்னென்னது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த வீடியோஸில் எல்லாமே ரொம்பவே தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ மேலே வந்து ஐ போட்டு ஒரு லிங்க் வருது இல்லையா, ரைட் ஹேண்ட் சைடு, அதை கிளிக் பண்ணாலும் அந்த வீடியோவை நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போது பத்து நிமிஷம் ப்ரீஹீட் ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து அந்த ரேக் மேலே ப்ளேஸ் பண்ணிடுறோம். ஒரு சிக்கன் இன்னொரு சிக்கனுக்கும் நல்லாவே கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஒட்டி ஒட்டி வைக்க வேண்டாம். இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிட்டு டோரை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா டைமரை ஆன் பண்ணுறோம். இருபது நிமிஷம் வைக்கிறோம். அதே மாதிரி டெம்ப்ரேச்சர் பார்த்தீங்கன்னா இரநூறு டூ ஹண்ட்ரட் வைக்கிறேன். நம்ம இந்த சிக்கன் ரெடி ஆகிற கேப்பில் ஒரு ரொம்பவே குயிக்காக ஒரே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு க்ரீன் சட்னி செஞ்சிடலாம். நம்மளுக்கு ஹோட்டல்லலாம் தருவாங்கல்ல இந்த மாதிரி தந்தூருக்கு, அந்த க்ரீன் சட்னி நம்ம இப்போ ரெடி பண்ணுறதுக்கு ஜாரில் ஒரு கை ஃபுல்லாக புதினா சேர்த்துக்கிறோம். பாதி அளவு புதினா பாதி கொத்தமல்லி சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி புதினா மட்டும் சேர்த்துக்கிறேன். அது கூட ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா. பூண்டு எந்த அளவு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி. ஜீரக பொடி இல்லாதவங்க இந்த மாதிரி முழு ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமான பொருள் வந்து தயிர். ரெண்டு டீஸ்பூன் நல்லா கெட்டியான தயிரையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. தயிர் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு லெமனோட ஜூஸ் ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்சியில் நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இதுக்கு இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த தயிர்லேயே நல்லா ஒரு க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடச்சிரும். தான் சூப்பரான க்ரீன் சட்னி டிப்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். இருபது நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தோம், வெளியெல்லாம் நல்லாவே வந்து வெந்திருந்தது. ஆனால் உள்ளே கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. அதனால மறுபடியும் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு இருபது நிமிஷம் வச்சு ஹீட்டையும் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணோம், டெம்பரேச்சரையும். மொத்தமாக நாற்பது நிமிஷத்தில் இந்த சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு எங்களுக்கு. சிக்கனோட சைஸ் பொறுத்து உங்களுக்கு டைமிங்கும் டெம்பரேச்சரும் இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு தடவை வச்சு பாருங்கள். ஒரு வேளை வேகலை அப்படின்னா மறுபடியும் இதே மாதிரியே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நெக்ஸ்ட் டைம் உங்களுக்காகவே தெரிஞ்சிடும். சிக்கன் இந்த டிப்போட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. என்ன ஒன்று, மசாலாலாம் இன்னும் உள்ள வரைக்குமே நல்லா இன்னும் இறங்கலை. நம்ம மொத்தமே டூ ஹார்ஸ் தான் இதை ஊற வச்சுருக்கோம். நான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை நீங்கள் மினிமம் ஒரு சிக்ஸ் ஹார்ஸ்க்கு ஊற வச்சிங்கன்னா ரொம்பவே ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடச்சிரும். இன்றைக்கி ரொம்பவே பெஸ்ட்டுனா இந்த க்ரீன் சட்னியை தான் சொல்லுவேன்.
இதை வந்து நீங்கள் சிக்கனுக்கு மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது டிஷ்ஷஸ்க்கும் இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் போய் இதை வாங்கணுன்றதே இல்லை, வீட்லேயே ரொம்ப சூப்பரான ஒரு சிக்கன் தந்தூர் ப்ளஸ் அதுக்கான டிப்பும் நம்மளுக்கு ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி cooking தவிர வேறு என்னெல்லாம் வீடியோஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு explorewithmuthu சேனலை போய் விசிட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.